City Union Bank.
இப்ப நம்ம உள்ளங்கையிலேயே இருக்கு.
சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய நடுவர் அவர்களே, வருகின்ற உறவுகளை எல்லாம் வாரி அணைத்து வாழ வைக்கின்ற சென்னையின் அன்பு தோழமைகளே, அவையிலே இருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என் மிக பணிவான வணக்கங்கள். அனுகிரகா ரொம்ப அழகா பேசினாங்க. வந்தோடனே ஆடியன்ஸ் அட்ராக்ட் பண்ணிட்டாங்க. எப்படின்னா, மீரா அம்மா, உமா மேடம், நம்ம நடுவர் அவர்கள், இவங்கெல்லாம் பார்த்தா உங்க கண்ணுக்கு தெரியலையான்னு கேட்டாங்க. அதை நாங்களும் சொல்றோம், இன்னமும் மீரா அம்மாவையும் நடுவர் அவர்களையும் உதாரணம் சொல்லக்கூடிய நிலையில்தான் பெண்கள் இருக்கிறோம். என்னைக்கு இந்த உதாரணங்கள் எல்லாம் சாதாரணமாக மாறுகிறதோ அன்றைக்குத்தானே பெண்கள் முழுவதுமாக முன்னேறிவிட்டார்கள் என்று அர்த்தம். மாதிரி அவங்க சொன்னாங்க, பெண்களுக்கு கல்வி கிடைக்கலையா, வேலைக்கு போலையா, நைட் ஷிஃப்ட்ல ஐடில வேலை பார்க்கலையா, இதெல்லாம் உங்களுக்கு முன்னேற்றமா தெரியலையா, இன்னைக்கு இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்காங்களே. ஆனா நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ ஒரு விஷயம் சொல்லுது, சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு பெண்களுக்கான பாதுகாப்பு நான்கு சதவீதம் குறைந்திருக்கிறதுன்னு சொல்லுது. இது முன்னேற்றமா? அதுவும் ரொம்ப அழகா சொன்னாங்க, நட்சத்திரம் மாதிரியா, வீட்டுல இருக்கிற விளக்கு மாதிரின்னு சொல்லியிருந்தா கூட நம்ம வீட்டுக்கு வீடு ஏத்தி இருக்கலாம். நட்சத்திரம் மாதிரி நீங்க எட்டவே முடியாது, அது அங்க தூரத்துல இருக்கும். எத்தனை பேருங்க நட்சத்திரம் வரைக்கும் போய் பக்கத்துல பார்க்க முடியும்? என்னம்மா உதாரணம் சொல்றீங்க நீங்க, அதுக்கு காணல் நீரே பரவாயில்ல. அது மாதிரி அனுகிரகம் ரொம்ப அழகா பேசுவாங்க, சில நேரத்துல மறந்துட்டு உண்மையை பேசிடுவாங்க. ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா, மெட்ரோ ரயில்ல பெண்கள் ஸ்குவாட், பிங்க் ஸ்குவாடுன்னு தனியா ஒரு விஷயம் இருக்கான், பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்குன்னு. இததாம்மா நாங்களும் கேட்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கூட பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்குன்னே தனி ஒரு ஸ்குவாட் அமைக்க வேண்டிய நிலையில தான் பெண்கள் இருக்காங்க. அதுவும் வந்தோன்னு சொன்னாங்க, பெண்கள் முன்னேற்றத்திற்கு இந்த பட்டிமன்றமே சாட்சியாம். நாங்க சொல்றோம், பெண்கள் முன்னேறாததுக்கு இந்த பட்டிமன்றம் தான் சாட்சி. ஏன்னா எங்கேயாச்சும் ஆண்கள் முன்னேறிட்டாங்களா இல்லையான்னு பட்டிமன்றத்துக்கு தலைப்பு வைக்கிறோமா? அப்ப இன்னமும் பெண்கள் முன்னேறிட்டாங்களாங்கிறது உங்களுக்கு சந்தேகமா இருக்கிறதுனாலதான் அதை தலைப்பா வைக்கிறோம். இப்ப பெண்கள் முன்னேறவில்லை என்பதற்கு தான் இந்த பட்டிமன்றம் சாட்சி. இப்ப வரன் தேடும் போதே ஒரு பொண்ணு வேலைக்கு போகணும், படிச்சிருக்கணும், இது எல்லாத்தையும் தாண்டி வெளிப்படையா சொல்றோமோ இல்லையோ, அடிமனசின் ஆசை என்னவா இருக்கு? அவ குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணா இருக்கணும், குடும்ப பாங்கான பொண்ணா இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? தோசை கரண்டிய கை மாத்துறதுக்கு ஆள் தேடுறாங்கன்னு அர்த்தம். ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்கணும், எதிர்பார்ப்புகள் மாறல, எதிர்பார்ப்ப சொல்ற விதம் மட்டும்தான் மாறி இருக்கு.
பலே பலே.
வரதட்சணை கொடுமை இல்லை இன்னைக்கு, சந்தோஷம். ஆனா கல்யாணம்னு ஒண்ணு பேசும்போது வரதட்சணைங்கிற வார்த்தை இன்னைக்கும் வருதா இல்லையா? அன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுல கேட்டாங்க, இன்னைக்கு பொண்ணு வீட்லயே குடுக்குறாங்க. வேணான்னு சொல்றதுக்கு யாருக்கும் இன்னைக்கு வாய் வரல. அப்படி என்றால் பெண்களை விற்பனை பொருளாக பார்க்கும் சிந்தனை இன்னும் மாறவில்லை என்றுதானே அர்த்தம். சார், இன்னைக்கு எல்லார் கையிலையும் செல்போன் இருக்கு, பணக்காரங்க கையிலையும் இருக்கு, ஏழை கையிலையும் இருக்கு. இப்ப எல்லார் கையிலையும் செல்போன் இருக்குங்கிறதுக்காக நம்ம நாட்டுல பணக்காரன் ஏழை என்ற வித்தியாசமே இல்லை என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய அறியாமையோ. அதே போலத்தான் ஆண் படிச்சிருக்காங்க, ஆண் வேலைக்கு போறாங்க, பெண் படிச்சிருக்காங்க, பெண் வேலைக்கு போறாங்க. அதனால ஆணும் பெண்ணும் சமம் என்று சொல்லுவது அதை விட மிகப்பெரிய அறியாமை. பாரதி ஆதங்கத்தோடு சொல்லுவான், பெண்களை செக்கு மாடுகளாக பாவிக்கின்றார்களே என்று சொல்லுவான். உண்மைதான், பெண்கள் வீட்டில் இருந்தாலும் செக்கு மாடுதான், வேலைக்கு சென்றாலும் செக்கு மாடுதான். சம்பள செக்கை அப்படியே வாங்கி கணவரிடம் கொடுத்துவிட்டு வாழுகின்ற சம்பள செக்கு மாடுதான். இன்னைக்கு எத்தனை பொண்ணுங்களுக்கு பினான்சியல் ஃப்ரீடம் இருக்கு? அவங்க சொன்ன மாதிரி நிறைய சம்பாதிக்கிறாங்க, ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. ஆனா தான் சம்பாதிச்ச அந்த ஒரு லட்சத்தை வச்சு எஃப்டி போடலாமா, ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா, ப்ராப்பர்ட்டி வாங்கலாமான்னு பினான்சியல் டெசிஷன், பொருளாதார முடிவு எடுக்கக்கூடிய உரிமை எத்தனை பெண்கள்கிட்ட இருக்கு? ஒண்ணு வேணா சார், இன்னைக்கு நம்ம ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போறோம், நல்லா வயிறார சாப்பிடுறோம். சாப்பிட்டு முடிச்சோடனே வெயிட்டர் பில்ல கொண்டு வந்து யார்கிட்ட நீட்டுவாருங்கிறதுலயே நீட்டா தெரிஞ்சிரும். அங்க அந்த ஆண் வேலைக்கு போல வீட்லயே இருக்காங்க, ஹவுஸ் ஹஸ்பண்டா இருந்தா கூட வெயிட்டர் வந்து பில்ல ஆணிடம் நீட்டுவதுதான் இந்த சமூகத்தின் பொது புத்தி. சொல்லலாம் பெண் இல்லாள் இல்லத்தை ஆள்பவள் அப்படின்னா சும்மா சொல்லுவாங்க, ஆனா ஒரு சிங்கிள் பில்லுக்கு கூட அவளை மதிக்க மாட்டாங்க. இப்ப நேத்து எனக்கு ஒரே வயிறு வலி, நான் சர்ஜன் கிட்ட போனேன், நர்ஸ் மாத்திரை எடுத்து கொடுத்தாங்க. இதை நான் சொன்னதும், நான் சர்ஜன் என்று சொன்னவுடன் உங்களுக்கு ஒரு ஆணினுடைய முகம் ஞாபகத்துக்கு வந்ததா, பெண்ணினுடைய முகம் ஞாபகத்துக்கு வந்ததா? நர்ஸ் என்று சொன்னவுடன் யாருடைய முகம் ஞாபகத்துக்கு வந்தது? இங்க சர்ஜன் என்ற சொல்லும் நர்ஸ் என்ற சொல்லும் இரண்டு பாலினத்திற்கும் பொதுவான சொல்தான். ஆனால் சர்ஜன் என்று சொன்னவுடன் கையில் கத்தி எடுத்து அறுவை சிகிச்சை செய்யும் ஒரு ஆணினுடைய முகமும், நர்ஸ் என்று சொன்னவுடன் மாத்திரை எடுத்து கொடுத்து பராமரிக்கும் ஒரு பெண்ணினுடைய முகமும் தான் இன்றைக்கும் நமக்கு ஞாபகத்துக்கு வருகிறது என்றால், நம்முடைய எண்ணங்களில் என்றைக்கு மாற்றம் நிகழ்கிறதோ அன்றைக்கு சொல்வோம் பெண்கள் முழுவதுமாக முன்னேறிவிட்டார்கள் என்று.
எல்லாத்துக்குமே நம்ம முன்னேறிய நாடு முன்னேறிய நாடுன்னு கை காட்டுறோமே, அந்த அமெரிக்காவிலும் கூட ஹவுஸ் கீப்பிங் டிபார்ட்மெண்ட்ல வீட்டு வேலை செய்யக்கூடிய துறையிலே இன்றைக்கும் எண்பத்தி எட்டு சதவீதம் பெண்கள் தான் இருக்கிறார்கள். அப்ப அயல் நாடா இருந்தாலும் சரி, அயலானா இருந்தாலும் சரி, வீட்டு வேலை செய்யறதுனாலே பெண்கள் தான்ங்கிற பிம்பம் காலம் காலமாக கட்டமைக்கப்பட்டு இருக்கிறது. அந்த பிம்பம் என்றைக்கு உடைக்கப்படுகிறதோ அன்றைக்கு சொல்வோம் பெண்கள் முழுவதுமாக முன்னேறிவிட்டார்கள் என்று. இப்ப ஒருத்தரை கூப்பிட்டு ராஜானா யாருன்னு கேளுங்களேன், ஒரு நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய அரசன்னு சொல்லுவாங்க. அவங்ககிட்டயே ராணினா யாருன்னு கேளுங்க, ராஜாவின் மனைவி என்றுதான் சொல்வார்களே தவிர அவள் அரியணையில் ஏறி ஆட்சி செய்யக்கூடியவள்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனா அதே ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள இல்லத்துக்குள்ள யோசிக்கும் போது இல்லத்தரசி என்ற பெயர் பெண்ணுக்குத்தான் இருக்கிறது. ஒரு ஆணை இல்லத்து அரசன் என்று யாரும் சொல்வதில்லை. அப்ப நாட்டை ஆள்பவன் ஆணாகவும் வீட்டை மட்டுமே ஆள்பவள் பெண்ணாகவும் தானே விதிக்கப்பட்டிருக்கிறாள். இங்க இன்னொரு விஷயத்தை யோசிச்சு பார்க்கணும். அந்த வீடுகள்லையுமே அந்த இல்லங்கள்லையுமே அவள் இல்லத்து அரசியாக இல்லை, அங்கேயும் இல்லத்து அடிமையாக இருக்கிறாள் என்பதுதான் வலிக்கின்ற உண்மை நிலை. பெரியார் சொல்லுவார், பெண்களின் கைகளிலே இருக்கின்ற கரண்டிகளை பிடுங்கிவிட்டு புத்தகங்களை கொடுங்கள். இன்னைக்கு பெண்கள்லாம் புத்தகங்களை எடுத்துட்டாங்க, நாங்க ஒத்துக்கிறோம். ஆனா கரண்டியை கீழே போடதான் மறந்துட்டாங்க. சுமை இரட்டிப்பாய் இருக்கிறது. அவ்வளவு அவ எவ்வளவு படித்திருந்தாலும், எத்தனை பெரிய பதவியில் இருந்தாலும், ஒவ்வொரு பெண்ணின் மூளையையும் எப்போதும் குடைந்து கொண்டிருக்கும் அந்த ஒற்றை கேள்வி என்ன தெரியுமா? இன்னைக்கு என்ன குழம்பு வைக்கிறது, என்ன காய் வைக்கிறது? அழுக்க வைக்கும் இந்த கேள்வி கரையானாலேயே உளுத்து போகின்றன பல பெண்களின் வாழ்க்கை. நான் நிறைவாக ஒரே ஒரு பழனி பாரதி அவர்களுடைய கவிதையை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். பெண் சில கேள்விகள். முதன் முதலாக ஒரு ஆண் பெண்ணை வர்ணிக்க தேர்ந்தெடுத்த வார்த்தை எது? பெண் முதன் முதலில் எதன் பொருட்டு ஆடைக்குள் தன்னை மறைத்துக் கொண்டாள்? ஒரு பெண்ணின் கண்ணீர் முதன் முதலில் எதன் பொருட்டு சிந்தப்பட்டிருக்கும்? கற்பு என்பது முதன் முதலாக எந்த பெண்ணின் மீது திணிக்கப்பட்டிருக்கும்? ஆண்களின் தேசத்தில் கேள்விகளுக்குள் சிக்கி தவிக்கும் பெண்களை மீட்க எந்த பெண் முதன் முதலில் போராளியானாள்? அந்த பெண்ணின் கடைசி வாரிசிடம் கொடுத்து கிழித்து எரிய சொல்லுங்கள் இந்த கவிதையை என்று நிறைவு செய்தார் பழனி பாரதி. பாரதி காலம் தொடங்கி பழனி பாரதி காலம் வரை பெண்களின் முன்னேற்றம் என்பது வெற்றி சொற்களே என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பழனி பாரதி தன் கவிதையிலே அந்த பெண்ணிடம் கொடுத்து கிழிக்கச் சொல்லுங்கள் இந்த கவிதைன்னு சொன்னது எவ்வளோ தூரம் நடக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு இந்த மேடையில் கபிலா விசாலாட்சி கிழி கிழின்னு கிழிச்சிட்டாங்க. மிக வலிமையான வாதங்களை அவர்கள் இந்த மேடையிலே வைத்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் பேசியிருக்கக்கூடிய மூன்று பேச்சாளர்கள் வெற்று நகைச்சுவையோ வெட்டி பேச்சோ அவைக்கு உதவாத ஒரு செய்தியையோ இந்த மேடையிலே சொன்னார்கள் என்பதை பார்வையாளர்களில் ஒருவர் கூட குற்றச்சாட்டாக வைக்க முடியாது. இப்பதானே நீங்க மூணு பேட்ஸ்மேன் பார்த்திருக்கீங்க, இன்னும் வாங்க த்ரீ டவுன் தான் ஆயிருக்கு, ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் பாருங்கன்ற மாதிரி நான்காவது பேச்சாளர்களாக என்ன இந்த மாதிரி இவ்வளவு நெகட்டிவ் தாட்ஸா, ஏமா இவ்வளவு வலிமையா இவ்வளவு நெகட்டிவ் தாட்ஸை பேசுறீங்க, உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா மாதிரி மற்ற பெண்கள் மேல உங்களுக்கு ஏன் நம்பிக்கை இல்லை என்று அவர்களை பிடித்து உலுக்குவதற்கு வருகிறார்கள் மஞ்சரி நாராயணன் அவர்கள். அவர்களை இப்பொழுது பாராட்டி அழைக்கிறேன்.